ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. என்னடா அது மூணு மணிக்கு வீடியோ போடுற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக பார்வதி கமருதீன் பேசுனதை நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டானுங்க. ஆடியோவும் கட் ஆகிடுச்சு. இதை பற்றி விரிவான வீடியோ காலைல ஒரு நான் ஆறே காலுக்கு போடுறேன். ஓகேவா, நான் பேசி வச்சிட்டேன், அது போடுறேன். அதுக்கு முன்னாடி நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சும்மா சரி லைவில் போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போய் பார்த்தா அங்கே ஒருத்தன் உக்கி போட்டுட்ருக்கேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க மூணு மணிக்கு தூங்கலையா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்ன பண்ணுறதுங்க, சரி ஜஸ்ட்டு ஒரு க்யூரியாசிட்டி, என்ன தான் பேசுகிறாங்க, துரத்தி துரத்தி பேசுனாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துச்சுல. ஸோ ரைட்டுன்னு சொல்லி பார்த்தா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேர் பேசுனானுங்க. அதை பற்றி டீட்டெயில் நான் இன்னொரு வீடியோவில் நான் பேசுகிறேன். ஆறே காலுக்கு நான் போடுறேன். ஓகேங்களா, அந்த வீடியோ வரும். பேசி முடிச்சுட்டு ஆடியோ வந்து கட் ஆகிடுச்சு. அதில் என்னடா அது அப்படின்ற மாதிரி கமருதீனை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது டகால்னு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் எதுவுமே ஆகலை. நான் வந்து ஒரு சீரீஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சும்மா போட்டுட்டு இருந்தேன். சரி அப்புறம் எதுவுமே நடக்கலை. சரி ஓகே ஒன் ஹவர் தாண்டிடுச்சு, நம்ம தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டேன். தூங்க போயிட்டு திடீர்னு வந்து எந்திரிச்சேன், முழிப்பு தட்டுச்சு. திருப்பி போய் சரி ஹாட் ஸ்டார் என்ன தான் பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே அந்த கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பெட்ரூமில் படுத்திருக்கால, பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு இந்த மாதிரி நான் என்ன பண்ணால் நீ பேசுவ என்கிட்ட அப்படின்ற மாதிரி பேசினோடனே அவள் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நீ என்னடா இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க, தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்றா. இல்லை நான் உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் என்ன பேசுகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்றான். டேய் நீ இப்படி தான் பேசுவ, இப்போ திருப்பி என்கிட்ட வந்து கேம் ஆடுறியா, எமோஷனலாக என்னை வந்து ப்ளே பண்ணுறியா அப்படின்னு சொன்ன உடனே, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பான்னு தெரியும், சாண்ட்ரா தானே அப்படின்னு சொன்னோடனே, டேய் அப்படிலாம் கிடையாதுடா, நீ இப்போ பண்ணுறது பார்த்தா எனக்கு கேம் மாதிரி தான் தெரியுது, எனக்கு யோசனை தெரியும்டா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை நான் கேமுக்கெலாம் பண்ணல, நான் அம்மா சத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏடா அம்மா சத்தியமா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து கேமுக்காகலாம் வந்து உன்னை பழகலை, உன் ஃபீலிங்ஸ் உன்னை பேசாமல் இருக்க முடியல, ரெண்டு நாள் வந்து நைட்டு தூங்க முடியல, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, ஆ நீ எவ்வளோ அழகா பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக, ம் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் எவ்வளோ சூப்பராக விளாட்ற தெரியுமா, சரிடா அப்புறம் எதுக்குடா என்னை அடித்தா வந்து டிக்கெட் ஃபினாலே பாலை வச்சு, அது சும்மா தான் அடித்தேன் அப்படின்றான். அந்த பொண்ணு அது நம்புது அப்படியே மண்டையாடிட்டு, ஓ அப்படியாடா சும்மா தான் அடிச்சியா அப்படிங்குது. ஆமாம் அப்படின்றான். அது ஒரு கேம் தானே, அது வலிக்காத எனக்கு தெரியும், அதனால தான் அந்த பாலை வச்சு அடித்தேன்ட்டு. ஸ்மைலி பாலாக இருந்தாலும் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் போடனா அது வலிக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷ்னல் மேனிப்புலேஷனுங்க. ஆக்சுவலாக அவன் வந்து நான் தப்பே பண்ணல, என்னை பற்றி நீ புரிஞ்சுக்கோ, ஆ உன்னை நான் வந்து என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கிறனால தான் இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், நான் பண்ணது வார்த்தைகள் எல்லாமே தப்பு தான், உன் ஃபேமிலியை பற்றி சொன்னது தப்பு தான், எல்லாமே தப்பு தான், உன் மூஞ்சை பற்றி பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொன்னோடனே இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றா. பின்ன எது சொன்னால் நீ ஏற்றுப்பேன்னு சொல்கிறோடனே நான் வந்து உக்கி போட்டால் தான் ஏற்றுப்பேன் அப்படின்றான். உடனே அந்த மூதேவி என்ன பண்ணுது, உக்கி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு ஆறு உக்கி போடுது. இது பத்தாது, இது வந்து எனக்கு ஃபேமிலிக்கு, இந்த ஃபேமிலி கொச்சப்படுத்தினால அதுக்காக போடு அப்படின்றான். உடனே திருப்பி ஒரு அஞ்சு போடுறான். அஞ்சு போட்டு பக்கத்தில் உட்காந்த உடனே சரி என்ன நீ இனிமேல் ஹர்ட் பண்ண மாட்டேன், அந்த பாண்ட் பேட் டச் அப்படின்னு, அது நான் போட மாட்டேன், ஏன்னா அதில் உன் தப்பும் இருக்குது, நீ தான் வந்து பேசியிருந்த, அந்த மாதிரி என்னை ஹர்ட் பண்ணியிருந்த, ஸோ அதனால் என்னை இது பண்ணின்னு சொல்லிட்டு உட்காந்து அவ்வளோ எமோஷ்னல், நீ அழகாக இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறாங்க கமருதீன். ஆனால் எந்த பொண்ணாக இருந்தாலும் விழுந்துருவா போல தெரியுது இவனுடைய மேனிப்புலேஷனுக்கு, நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பீச்சு அவள் தெளிவாக பேசிட்டா. இந்த மாதிரி இத்தனை பேர் நாளைக்கு சொல்லியிருக்காங்கடா, இந்த மாதிரி பேசாத, இப்போ நீ வந்து பேசுனேன்னா நான் உன்கிட்ட பேசுனேன்னா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ம் நீ ஏன் சொல்லு அப்படின்னோடனே, ஏய் அதெல்லாம் ஓகேடி, நீ நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம ரெண்டு பேரும் கேம் விளாட்றப்ப கேம் ஆடிப்போம், மற்றபடி பேசிப்போம் சரியா, அதை மட்டும் எனக்காக கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எனக்கு வந்து ரொம்ப முடியல, உன்னை பேசாமல் கஷ்டமாக இருக்குது அப்படின்றான். உடனே டேய் இல்லைடா எனக்கு இது என்னன்னு தெரிலன்னொடனே, இல்லை நான் பேசுகிறது எல்லாமே தப்பு தான், உன்னை டவுட் பண்ணிடக்கூடாது, உன்னை காயப்படுத்திடக்கூடாது, உன்னை வந்து எங்கே கரெக்டாக வந்து வந்து உன்னை வந்து புகழ்ந்து சொல்லணுமோ இல்லை உன்னை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதோ அந்த இடத்துல வந்து நான் விட்டு கொடுத்துட்டேன், ஸோ I'm very sorry அப்படின்ற மாதிரி காலிலே விழுந்துட்டான் நைட்டு. என்னடா அது அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஹக்லாம் பண்ணிக்கல பார்வதி, அதில் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. பட் பேசுகிறது தெரியுது, நான் சாண்ட்ரா கிட்ட போய் சொல்லுவேன் அப்படிங்கிற, சாண்ட்ரா கிட்ட சொல்லுவியா அப்படின்றான். ஆமாம் நீ எவ்வளோ விஷயம் பண்ண, அதனால் நான் யார்கிட்ட புலம்புறேன், அவர்கிட்ட தான் புலம்புனேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி இப்போ நடக்குதுன்னு சொல்லுவியான்னா ஆப்வியஸாக கேட்பாங்க என்கிட்ட, நான் சொல்லி தான் ஆவேன் அப்படின்னோடனே, சரி ஓகே என்கிட்ட பேச மட்டும் செய்யி, மற்றபடி வேணாம் நீ டாஸ்க் நீ ஆடிக்கோன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு வந்து கிளம்பிட்டான். இவ்வளோ தான் நடந்துச்சுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காங்க, எதுவுமே லைவில் வரல, ஏன் கட் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லி தொலைங்க. பாரதி கேம் முடிஞ்சு.